இறைவனேசுவில் அன்புக்குரியவர்களே, இன்றைய நாள் இறை வார்த்தையின் அடிப்படையில் உங்களோடு இணைந்து சிந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். இன்றைய இறை வார்த்தையில் திருமுழுக்கு யோவான் இயேசுவை பற்றி முன்னறிவிப்பதையும் தான் எதற்காக இந்த அகிலத்திற்கு வந்தேன் என்பதையும் தெளிவாக தன்னை சுற்றி இருந்தவர்களிடத்தில் அறிக்கையிடுகின்றார். எனக்கு பின் ஒருவர் வருகிறார், அவரது மிதியடி வாரை அவிழ்க்க கூட தகுதியற்றவன் நான் என்று சொல்லி தான் மெஸ்ஸியா அல்ல, மாறாக மெஸ்ஸியாவின் வருகைக்கு ஆயத்தப்படுத்த வந்திருக்கிறேன் என்று சொல்லி மனமாறி நற்செய்தியை நம்புவதற்கான அழைப்பை விடுத்த திருமுழுக்கு யோவானை குறித்து இன்று நாம் வாசிக்க கேட்கின்றோம். இந்த திருமுழுக்கு யோவான் கடவுளின் வருகைக்கு நம்மை ஆயத்தமாவதற்கான அழைப்பை கொடுத்தார். அதே அழைப்பு இன்று நமக்கு தரப்படுகிறது என்பதை மனதில் இருத்தியவர்களாய் நம் செயல்களை சரி செய்து கொண்டு பிறந்திருக்கின்ற இந்த புதிய ஆண்டில் இறைவன் விரும்புகிற மக்களாக நல்லதொரு மாற்றத்தோடு இறைவன் விரும்புகிற பணிகளை ஒவ்வொரு நாளும் முன்னெடுப்பவர்களாக நீங்களும் நானும் நமது வாழ்வை நெறிப்படுத்திக் கொள்ள இன்றைய நாளில் இறைவனிடத்தில் அருள் வேண்டுவோம். இறைவன் நம்மை தொடர்ந்து ஆசிர்வதிப்பார்.